கவனிங்க, எனக்கு இந்த 6வது வசனம் ரொம்ப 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 நான் நேசித்து வாசிக்கிற ஒரு வார்த்தை. ஏன்னா இந்த ஒரு வசனத்திலேயே அவர் யார் என்பதை அவர் சொல்லி முடிச்சிட்டார். கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நமக்காய் பிறந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை இந்த ஒரே வசனத்திலேயே ஃபுல்லா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் சொல்லி முடிச்சிட்டார். கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க இந்த வசனத்தை பாத்தீங்களா? முத வார்த்தை நமக்கு ஒரு பாலகன். ஆங்கிலத்தில் அழகா பாருங்க, இந்த சைல்டு. ஆமா, குழந்தை பிறந்தார். முத வார்த்தையில அவரை குழந்தையா காட்டுது. நீங்க நல்லா கவனிக்கணும். அப்படியே படிப்படியா உயர்த்துவார் பாருங்க. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், குழந்தை பிறந்தார். அடுத்து நமக்கு ஒரு குமாரன். இப்ப வளர்ந்தாரு என்ன போல, ஆமா, வளர்ந்து வந்த குமாரன். நமக்கு ஒரு குமாரன். இப்ப குழந்தையா இருந்தவரை இதே வசனத்துல தீர்க்கதரிசி எப்படி காட்டுறாரு? ஒரு மகனா காட்டுறாரு. அல்லேலூயா. அடுத்த வார்த்தையை பாருங்க, கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். கர்த்தத்துவம்னா என்ன தெரியுமா? ஆங்கிலத்தில் அழகா இருக்கு, the government is on his shoulder. அப்படின்னா என்ன சொல்லுது தெரியுமா? அவர் குழந்தைதான், அவர் ஒரு மனிதன், குமாரன் தான். ஆனா அரசியல் ஆளுமை அதிகாரம் அவர் தோள்ல தான் இருக்கு. எத்தனை பேர் கையை உயர்த்தி ஹல்லேலூயா, ஆமென். ஏங்க, ஒரே வசனத்துல குழந்தையா காட்டுறாரு, அடுத்து மனுஷனா குமாரனா காட்டுறாரு, அடுத்து அதிகாரம் படைச்சவரா அவரை தீர்க்கதரிசி காட்டுகிறார். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, குழந்தையும் அவர்தான், மனுஷனும் அவர்தான், அதிகாரம் படைச்சவர் அவர்தான். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? இப்படிப்பட்ட தெய்வத்தை உடையவங்க கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. குழந்தையும் அவர்தான், மனுஷனும் அவர்தான், அதிகாரம் படைத்தவரும் அவர்தான். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, அவரை குறித்து என்ன போட்டிருக்கு? அவர் நாமம் ஆலோசனை. இதெல்லாம் நீங்க குனிஞ்சு வாசினா உங்களை மாதிரி ஒரு மோசமான விசுவாசி யாருமே கிடையாது. இத்தனை வருஷம் வந்துட்டு இதை குனிஞ்செல்லாம் வாசிக்கப்படாது. நிமிர்ந்து சொல்லுங்க, மனப்பாடமா சொல்ல வேண்டாமா? பார்க்காம சொல்லுங்க பாப்போம். அவர் நாமம். ஒரு சில பேர் வேற வழி இல்ல, கூட சேர்ந்து நம்மளும் எல்லாம் சொல்லுங்க, அவர் நாமம் அதிசயமானவர். எங்க பக்கம் திரும்பாதிய பிரதர். வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான. என் ஆண்டவருடைய பெயரை குறித்து 5 காரியங்கள் இங்க தீர்க்கதரிசி காட்டுகிறார். நல்ல கவனிங்க, என்ன சொல்லி முடிக்கிறார் தெரியுமா? குழந்தையும் அவர்தான், மனுஷனும் அவர்தான், வல்லமை உடையவர் அவர்தான், அதிகாரம் படைத்தவர் அவர்தான், பரலோக தேவனும் அவர்தான், பரலோகத்துக்கு எங்களை கொண்டு செல்லுகிறவர் அவர்தான். அவர்தான் குழந்தை, அவர்தான் மனுஷன், அவர்தான் சர்வ வல்லவர், அவர்தான் எல்லாம் ஆளினால்.
ஹல்லேலூயா. இயேசு யார் தெரியுமா? ஆல் இன் ஆல். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆல் இன் ஆல் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொன்னேன், சரிங்களா? ஆல் இன் ஆல்னா எல்லாமே அவர்தான். என்ன ஒரு கை தான் வந்திருக்கு? ஒரு ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல உள்ளவங்க தோள்ல தட்டி சொல்லுங்க, இந்த வசனத்தின்படி எல்லாமே அவர்தான். ஆமென். எல்லாமே தங்கச்சி, எல்லாமே நமக்கு அவர்தான். அவர்தான் அப்பா, அவர்தான் பிதா, அவர்தான் கடவுள். நமக்கு தோழன் அவர்தான், நம்ம ஃப்ரெண்டு அவர்தான். மனுஷனுக்கு மனுஷனா இருப்பாரு, குழந்தைக்கு குழந்தையா இருப்பாரு, கடவுளாவும் இருப்பாரு. எல்லாமே இயேசுதான். கையை தட்டி இந்த வசனத்துக்காக கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக கையை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. ஹல்லேலூயா. ரெண்டாவது உங்களுக்கான நற்செய்தி என்ன தெரியுமா? எல்லாமே உங்களுக்கு அவர்தான். 4 கை வந்திருக்க ஆண்டவரே, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. முதல் நற்செய்தி என்ன? வாக்கு தத்தம் கண்டிப்பா என்ன செய்யும்? நிறைவேறும். ரெண்டாவது நற்செய்தி என்ன? எல்லாமே அவர்தான். ஹல்லேலூயா. அப்படியே சிரிச்ச முகத்தோட பக்கத்துல கை சொல்லுங்க, ரெண்டாவது நற்செய்தி எல்லாமே அவர்தான். ஹல்லேலூயா. காலை வேளையில் ஆவியானவர் உன்னோடு பேசுகிறார். எல்லாமே உனக்கு அவர்தான். உனக்கு அம்மாவும் அவர்தான், உனக்கு அப்பாவும் அவர்தான். நீ ஏன் கவலைப்படுத? தகப்பனுக்கு தகப்பனா, தாய்க்கு தாயா, சகோதரனுக்கு சகோதரனா, நண்பனுக்கு நண்பனா, உனக்கு எல்லாமே அவர் இருக்கும்போது கையை தட்டி கர்த்தரை எத்தனை பேர் ஆமென். இப்ப பக்கத்துல கை கொடுத்து தைரியமா சொல்லுங்க, எல்லாமே அவர்தான். வேற ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க? இந்த புலம்பல், இந்த சலம்பல், அவிசுவாசம், குப்பைய தூர போட்டுரு, எல்லாமே இயேசுதான். ஹல்லேலூயா. செல்வராணியில போய் என் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்தேன். எனக்கு ட்ரெஸ் எடுக்கல, ஏன்னா கையில பைசா இல்ல. நமக்கு எல்லாம் இயேசு தானே. ஏசப்பாட்ட சொன்னேன், இங்க பாரு, துட்டு தந்தியர்னா எனக்கு ஒரு 3 சட்டை 3 பேண்ட் தேவைப்படுது. ஆமா, தந்தியர்னா எடுப்பேன். பாத்துக்கூட ரெண்டே நாள்ல ஒரு 5000 ரூபாய் வந்துச்சு. வராதுல்ல கையி, அது எப்படி பிரதர்? எல்லாம் அவர்கிட்ட தானே கேட்கணும். நான் எதுக்கு போய் இனிமே போய் எங்க அம்மா எங்க அப்பா போய் சேர்ந்துட்டாரு, எங்க அம்மாட்டே போய் நான் கேட்டுட்டு இருக்க முடியும்? எனக்கு எல்லாம் அவர் தான். தாருன்னே தந்தாரு 3 சட்டை, அப்படியே 3 பேண்ட், எல்லாம் அவர் தாங்க. ஏன் அவர்கிட்ட கேளு. ஆமென், ஆமென். கிறிஸ்துமஸ் வருதா, அவர்கிட்ட கேளு, 4 சுடிதார் கிடைக்கும். உங்க அப்பா கேட்டனா ஒண்ணுதான் கிடைக்கும். அதுவும் பிசுக்கி பிசுக்கி தருவாரு.
அவர்கிட்ட கேட்டா எக்ஸ்ட்ரா வரும். 4 கை வந்துட்டு அவங்களுக்கு தான் எக்ஸ்ட்ரா கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். கையை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ சிரிச்ச முகத்தோட கை குடிச்சிருங்க. உங்களுக்கு நற்செய்தி என்னன்னா எல்லாமே இயேசுதான். கையை தட்டி இந்த காலை வேளையில, இந்த கிறிஸ்துமஸ், இந்த கிறிஸ்துவின் பிறந்த நாளில எல்லாம் எனக்கு இயேசுதான். ஹல்லேலூயா. அதனாலதான் பழைய பாட்டு ஒண்ணு உண்டு, எல்லாம் இயேசுவே தொல்லை மீகும் அப்படிதானே போட்டிருக்கு. இந்த உலகமே தொல்லை நிறைஞ்ச உலகம், நாசமா போன உலகம். ஒருவேளை நம்மள நல்லா இருக்க விட மாட்டான். நம்ம சிரிச்சா ஒரு வேளுக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. ஆனா இந்த தொல்லை நிறைந்த உலகத்துல எனக்காக ஒருத்தர் பிறந்து வந்தார் ஐயா. தகப்பனுக்கு தகப்பனா, நண்பனுக்கு நண்பனா, சகோதரனுக்கு சகோதரனா, கடவுளுக்கு கடவுளா வந்தாரே. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.